இன்றைக்கு இங்க நம்ம பார்க்கிற ஒரு ஊழியம் இருக்கு. இன்றைக்கு FGPC நாகர்கோயில்னா உலகமெல்லாம் அறிந்திருக்கிறாங்க. எதனால இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வந்தது? அப்கோர்ஸ் தேவனாலே தான், அவருடைய கிருபை இல்லாம ஒண்ணும் கிடையாது. ஆனால் தேவன் ஒரு மனிதனை தொட்டார். இன்றைக்கு அந்த தேவதாசன் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போயிட்டாரு. ஆனா அவருடைய ஒரு கீழ்ப்படிதல், ஒரு அர்ப்பணிப்பு, சந்ததி சந்ததியாக தேவன் அதை ஆசீர்வாதத்தை நிறுத்தாமல் கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. எங்களுடைய சபையிலையும் நான் அதே சாட்சியை சொல்ல முடியும். இங்க இருக்கிறது அப்படியே அங்க ரெப்ளிகா மாதிரி இருக்கும். என்னுடைய தகப்பனார் வறுமை கோட்டுல ஆண்டவரை நம்பி பின்பற்றி அவருக்கு தன்னை அர்ப்பணித்து வந்தவர். அந்த ஒரு மனிதன் தேவன் அவருக்குள்ளே விதைத்த அந்த ரட்சிப்பின் கிரியை, தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்த ஒரு அர்ப்பணிப்பின் கிரியை இன்றைக்கு பிள்ளைகளாகிய நாங்கள், இன்றைக்கு சந்ததிகள், கோடான கோடி கூட்டம் இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்துக்கு அவங்க தகுதி உள்ளவர்களா மாறிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க ஒருத்தரால உங்க சந்ததியை மாற்றப்பட முடியும் தெரியுமா? நீங்க ஒருத்தர் இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை கேட்பீர்களானா, இன்றைக்கு கீழ்ப்படிவீங்களானா, உங்க குடும்பத்தின் தலையெழுத்தையே கர்த்தர் மாற்ற வல்லவர். கர்த்தர் மாற்ற வல்லவர். உங்கள் கண்களால் காணாத ஜாதியை கர்த்தர் தொட வல்லவர். உங்கள் கண்களால் காணாத சந்ததியை கர்த்தர் தொட வல்லவர். ஓ ஹல்லேலூயா. சந்ததி சந்ததியை ஆசீர்வாதங்களை கொண்டு போக ஒரு மனிதனுடைய இருதயம் திறக்கப்பட்டால் போதும். ஒரு மனிதன், ஒரு மனிதன், ஒரு மனிதன் தேவன் அவனை தேடுகிறார். சகேயு அந்த ஒரு மனுஷங்க, அந்த ஒரே ஒரு மனுஷன் இயேசுவை சந்தித்ததின் விளைவு வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தது. வீட்டின் அடையாளமே மாற்றப்பட்டது. வீட்டின் பெயர் பலகை மாற்றப்பட்டது. வீட்டிற்கு சமுதாயத்தில் இருந்த பெயர் மாற்றப்பட்டது. நம்முடைய தேவன் மாற்றுகிறவர். ஆனால் ஒரு மனிதனை தேடுறார், ஒரு மனிதனை தேடுறார்.